Hey everyone, welcome to Expertisor Jobs. Last வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப்பை தான் பார்க்க போகிறோம். என்ன ஸ்கீம்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல்வன் ஸ்கீம் அப்படிங்கிறதாங்க. நம்ம தமிழக அரசுலேருந்து பிரத்யேகமாக நம்மளோட யங்ஸ்டர்ஸ், அதாவது நல்லா வேலைவாய்ப்பை தேடுறவங்களுக்காகவே ரெண்டு வகையான டைப்ஸ் கொடுக்குறாங்க. ஒன்று டைரெக்டான ஜாப்ஸு, இல்லை உங்களுக்கு ஸ்கில் செட்டை கம்மியாக இருக்குன்னா அவங்களுக்குலாம் இன்டர்ன்ஷிப் கொடுத்து அதுக்கப்புறம் ஜாபுக்கு போகிற மாதிரி தாங்க. இது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ப்ரைவேட் கம்பெனிஸ் வந்து மிக்சிங்காக இருக்குது. It's more than 3200 jobs இருக்குது. சேலரியும் அதே மாதிரி உங்களுக்கு அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் நிறையா ஃப்ரீ அக்காமடேஷன் தராங்க. ஃபுட்டு ஃப்ரீ, சம் கம்பெனிஸ்க்கு வந்து not allowed, some கம்பெனிஸ்க்கு வந்து ஃப்ரீ தராங்க. சேலரி அதே மாதிரி more than 15,000, 20,000, 30,000. So depend on skill set, depend on company வந்து உங்களுக்கு சேலரி வைஸ் மாறுது. இந்த ஸ்கீம் வந்து ஒரு முத்தான திட்டம்னே சொல்லலாம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் இருப்பாங்க. அந்தந்த கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போய் அந்தந்த கம்பெனிஸ் வேகன்சி அவைலபிளாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த ஸ்கீம் மூலிமா அப்ளை பண்ணிக்கலாம். இட்ஸ் சூப்பரான ஒரு ஸ்கீம்னே சொல்லலாம். வாங்க நம்மளோட ஜாபுக்குள்ளே போகலாம்.
So this is our page, Naan Mudhalvan upskilling platform, a massive industry relevant skill enhancement initiative for the youth of Tamil Nadu அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஜாப்னே சொல்லலாம். ஏன்னா நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்தே நிறையா ப்ரைவேட் கம்பெனிஸை அவங்களோட ட்ரஸ்டட் வெப்சைட்லேருந்து அப்டேட் பண்ணுறாங்கன்னா மோஸ்ட்லி நல்ல குவாலிட்டி ஆஃப் கம்பெனிஸ் தான் லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங்ஸ், உங்களுக்கு psychometric test, hackathons, NM schools, mandatory courses, paid courses, free courses. So இந்த மாதிரி நிறையா கோர்சஸ் வந்து கவர்மெண்ட்லேருந்தே கொடுக்குறாங்க. நம்ம யூஸ் பண்ணி கூட நல்லா உங்களோட ஸ்கில்ஸை என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இன்டர்ன்ஷிப் அப்படிங்கிற ஒரு மெனு இருக்குது. Jobs offered to registered students through Naan Mudhalvan அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன கேட்டகரிஸ்னு பார்த்தீங்கன்னா automotive, IT, ITES, manufacturing, logistics, aerospace and aviations, banking, financial service and insurance, construction, electronic and hardware, leather. First one பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிவ். இதில் என்னென்ன கம்பெனிஸ் எல்லாம் ஜாப் ஓப்பனிங்ஸ் இருக்குங்கிறத அதில் கொடுத்துருக்காங்க. வீல்ஸ் இந்தியா லிமிடெட்டில் வந்து 6 ஜாபு, 5K car கேர்லேருந்து 10 ஜாபு, மொபிஸ் இந்தியா லிமிடெட்லேருந்து 2, அசன் சர்க்கிட்ஸ் ப்ரைவேட் லிமிடெட்டில் 1, டூவான் ஆட்டோமேட்டிவ் சிஸ்டம் இந்தியா ப்ரைவேட்டில் 1, டெல்ஃபிஸ் டிவிஎஸ் டெக்னாலஜிஸில் 1, அசோக் லேலாண்டில் 1, அசோக் லேலண்ட் யூனிட் 2வில் 1, அலிசான் டிரான்ஸ்மிஷன் இந்தியா ப்ரைவேட் லிமிடெட்டில் 1, ஜமுனா ஆட்டோ இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட்டில் 1. ஓ, இந்த மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அவங்க கரெக்டாக கொடுத்துருவாங்க உங்களோட இன்டர்ன்ஷிப் வந்து டைட்டில் வந்து இன்டர்ன்ஷிப்பாக இல்லை டைரக்ட் ஜாபான்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து இன்டர்ன்ஷிப்னா இன்டர்ன்ஷிப்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இந்த ஜாப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவும் ரிட்டன் எக்ஸாமுங்கிறதெல்லாம் பெருசாக இருக்காது, நம்மளுக்கு டைரெக்டான ஓப்பனிங்ஸ் தான். இங்கே பார்த்தீங்கன்னா CEAT limited, Lina fashion private limited, Michelin India private limited, national auto plast, APPL industries limited, Ashok Leyland, Arun Plasto Moulders India Private Limited, National Polyplast India Private Limited. இது பார்த்தீங்கன்னா லினா ஃபேஷன்ஸ் ப்ரைவேட் லிமிடெடில் என்னென்னு கொடுத்துருக்காங்க. Engineering internship, good in communication and MS Office 4 post. Human resource internship, industrial engineering. உள்ள கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து மேனுஃபேக்சரிங் கொடுத்துருக்காங்க. Textile, apparel fashion, Mahindra World City, செங்கல்பட்டில் தான் சொல்லியிருக்காங்க. Requested to perform the assigned task and explore the wider opportunity given by the relevant departments. Good in communication and MS Office. ஒரு சில கம்பெனிஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் எதிர்பார்ப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மிச்சலின் இந்தியா ப்ரைவேட் லிமிடெட். இதில் பார்த்தீங்கன்னா ஃபார்க் லிஃப்டர் ஆப்ரேட்டரில் வந்து 5 ஓப்பனிங்ஸு, ஆப்ரேட்டிங் இன்ஜினியர் ஃபீமேலில் வந்து 5, மேலில் வந்து 5, industrial engineers 2 to 4 years பார்த்தீங்கன்னா 2, இன்டர்ன்ஷிப் ட்ரைனியில் வந்து 11 மந்த்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடிஷ்னலாக என்னென்ன ஸ்கில்ஸ் எல்லாம் வேணும்னா LMV licence with forklift driving experience, manufacturing experience 1 to 2 years. Operator மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா manufacturing experience 1 to 2 years, quality willing to work in 3 shift. Okay, இங்கே வந்தீங்கன்னா தமிழ்நாடு தனியார் துறை வேலைவாய்ப்பு இணையம் சொல்லிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்ஸு, சேலரிஸு, லொக்கேஷன். சேலரி வந்து நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம். 10,000லேருந்து 15,000, 15,000லேருந்து 25, 25 to 50, 50 to 1, above 1 அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 10,000 to 15,000 கொடுத்துட்டு நான் வந்து சர்ச் கொடுக்குறேன். உங்களுக்கு லொக்கேஷன் பேஸ் வேணும்னா லொக்கேஷனும் இருக்கும். அப்படி கொடுத்தோம்னா ஃபஸ்ட் ஒன் வருது பார்த்தீங்களா, farmer worker Stancorp engineering. Up to date பார்த்தீங்கன்னா 5/2/2025, திருவள்ளூர். சேலரி 10,000லேருந்து 15,000. Customer care executive, service படி டெக்டோஸ் ப்ரைவேட் லிமிடெடில் இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து லொக்கேஷன் பேஸ் பண்ணியும் நீங்கள் வந்து ஃபில்டரில் சர்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் கோயம்புத்தூர் இருந்தால் கோயம்புத்தூர், சென்னையாக இருந்தால் சென்னை, அதாவது சொந்த ஊர்லேயே ஒரு வேலை வாய்ப்புன்னு வச்சுக்கலாங்க. இப்போ கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா விசல் குளோபல் ஐடிஎஸ் ப்ரைவேட் லிமிடெடில் வேலை வாய்ப்பு, சேலரி 10,000லேருந்து 15,000. ஸ்டோர் கீப்பர் ஃபீமேல் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ப்ளூ ஸ்டார். வேகன்சி பார்த்தீங்கன்னா 15/2/2025 வரைக்கும் இருக்குது. சேலரி 10,000லேருந்து 15. இதெல்லாமே டைரெக்டான ஒரு வேலைவாய்ப்பு தாங்க, no interview. Hiring front end developer கொடுத்துருக்காங்க டிஜிபைட்டுன்னு சொல்லிட்டு. சேலரி 10,000லேருந்து 15. ஹவுஸ் கீப்பிங் ஸ்டாஃப், அதே மாதிரி டெக்னீஷியன் கொடுத்துருக்காங்க. இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் சேலரி பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15,000. Under graduate, bachelor of commerce, Coimbatore, location Peelamedu. Gender வந்து பார்த்தீங்கன்னா all, age limit 21 to 35, openings வந்து 2. எக்ஸ்பீரியன்ஸ் ஃப்ரெஷராக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். என்ன வியூவர்ஸ், இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஜாப் டே தெரிஞ்சுக்கணும் மறக்காம எங்களோட எக்ஸ்பர்டைஸ் ஜாபை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நன்றி.